கொடி திருப்ப நண்பர்கள் எல்லா மாட்டையும்
உதவி ஆயுதம்
இழுக்காது வண்டி இறங்க போதுமா? இந்த வண்டாரு காவல்துறை எஸ்ஐ எஸ்ஐ சார் கீழே இறங்கப்பா. காவல்துறை பேச்ச கேளுங்கப்பா கொஞ்சம்.
போட்டு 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 விட்டாச்சு. போட்டு போட்டு போட்டு.
கிராமத்தில் அமைந்து ஆடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அயனா சாமி துணை கருப்பண்ண சாமி துணை கோவில் பொங்கல் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தால் கொஞ்சம் வழிபட நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து கோடி காளைகள், பதினைந்து கோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்புசாமி துணை ஊமுருகா முத்தையாபுரம். முதலாவதாக கொஞ்சம் வழிபட என்ன
முத்தண்ண ஓட்டுறதா காரிக்கண்டு?
மாடு தள்ளி விடுறேன். ரைட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்புசாமி துணை ஊமுருகா முத்தையாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சோழப்ப நினைவாக அரியநாச்சி அம்மன் துணை சோழப்ப நினைவாக ராஜபாண்டி அரியநாச்சிபுரம் மதி சேர்ந்தார் கோபிகா நெடுங்குளம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முத்துசாமி நாயக்கர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தெய்வேந்திரன் கீழ பூலாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்தூர்பட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது எம் பி நளினி கச்சேரி தளவாய்புரம் ராமர் டிவிபுரம். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை நிர்மல் ஆட்சியார் துணை எஸ் பி ஹோட்டல் கயத்தார் காசி காசிராச எஸ்ஐ கயத்தார். ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது முனிசாமி நாயக்கர் திம்மநாயபுரம் தர்ம நாயக்கர் சி கரிசல் குள்ளா. எட்டாவது ஒன்பதாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு மாளிகைப்பாறை கருப்பசாமி திரு முருகா முத்தையா புறமா அரியநாச்சி அம்மன் துணை சோழியப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் மதிதர்சன் நெடுங்குளம் கோபிகா நெடுங்குளமா புளியமாசனை வெட்டி புகழ் மேல மாசிலங்காய் முத்துசாமி நாயக்கர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரா பால்பாண்டி கம்பத்து பச்சியா எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் ராமர் பிவி புறமா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வைப்பா ராஜாவா மதியான சிங்கிலிபட்டி முருகனா முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள். வைப்பா ராஜாவா அரியநாயகபுரம் செல்வமா மதியான சிங்கிலிபட்டி முருகனா கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கருப்பசாமி துணை வேமுருகா முத்தியாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அரியநாச்சி அம்மன் துணை சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி மதிதர்சன் அரியநாயகிபுரம் கோபிகா நெடுங்குளம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமாகுடி வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் தெய்வேந்திரன் கீழ கூழாங்காய் கீழ கூழாங்காய் ஓட்டி வருகின்ற சாரதி மலையான சிங்கிரிபட்டி முருகன்.
போட்டும் போட்டும்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாறாபர் காதல்குள்ள பிள்ளையனார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எம் பி நளினி கச்சேரி தளவாய்புரம் ராமர் பி வி புரா ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. வைப்பார் ராஜாவா மலையான சிங்கிலி வெட்டி முருகனா மரபர் கரிசல்குளம் வெள்ளியனா அரியநாயகிபுரம் செல்வமா? முதல் இடங்களை பிடிப்பதற்கு பதினான்கு கோடி காலைகளும் காலை நேர பொழுது வர காலைகளா குதிரைகளா? முதல் இடங்களை பிடிப்பதற்கு மலையான சிங்கிலி வெட்டி முருகனா வைப்பார் ராஜாவா அரியநாயகிபுரம் செல்வமா மரபர் கரிசல்குளம் வெள்ளியனா கயத்தார் ராஜாவா? கடுமையான போராட்டம். முதலாவதாக மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாரியப்பாறு கருப்பசாமி துணை வேமுருகா முத்தையாபுரம் முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவதாக வந்து கொண்டு கொஞ்சம் மழை இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணாய் சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் மதிதர்சன் நெடுங்குளம் கோபிகா நெடுங்குளம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துணை சாரதி விருத்தம்பட்டி சோழாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமால்துறை வெட்டி புகழ் மேல மாவில் மாவிலங்காய் வேலேந்திரன் கீழ பூலாங்காய் ஓட்டி வருகின்ற சாரதியா மதையான சிங்கிலிபட்டி முருகன் தெய்வேந்திரன் டிவி புரா ஓட்டி வருகின்ற சாரதி மதியான சிங்கிலிபட்டி முருகன். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு பால்பாண்டி கம்பத்து பட்டியா வானமாமலை பெருமாள் நாச்சியாருனை எஸ்பி ஓட்டல் கயத்தார் காந்திராஜா எஸ் ஐ கயத்தாரா? கடுமையான போராட்டம். கயத்தார் ராஜாவா மரபர் கருத்துக்குள்ள புள்ளியானா மதியான சிங்கிலிபட்டி முருகனா வைப்பார் ராஜாவா?
அண்ணே போட்டோம். அண்ணே கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
கடுமையான போராட்டம். முதலில் பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் முத்தையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் ஆசியார் துணை S P hotel Kayathar Gandhiraja S I கயத்தாரா பால்பாண்டி கம்பத்து பட்டியா மரபர் கருதலுக்குள்ள வில்லியெல்லாம் வைப்பார் ராஜாவா கயத்தார் ராஜாவா அரியநாயகிபுரம் செல்வமா மதியான சிங்கிலிபட்டி முருகனா சுவரந்திர முருகனா? கடுமையான போராட்டம். கயத்தார முத்தையாபுரமா கம்பத்து பட்டியா முத்தையாபுரமா கம்பத்து பட்டியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக்கா கொஞ்சம் வயப்பட. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதலுக்குள்ள வில்லியன் துணை சாரதி மாறி செல்வா.
போட்டு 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 தள்ளி போட்டு
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சியார் துணை S P hotel Kayathar Gandhiraja S I Kayathar.
போடுங்க, தள்ளி போடு.
ஓட்டி வருகிறோம் பைக் அவங்க நான் எப்படி ஓட்டுவாங்க அவங்க கரெக்டா ஓட்டிவாங்க, யாரும் ஒண்ணு சொல்லாதுவா, அவங்க வருஷம்லாம் ஓட்டி இருக்கிறவங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சியார் துணை S P hotel Kayathar Gandhiraja S I Kayathar. ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்துராபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. பக்கத்தில் வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாதுளங்காய் தேவேந்திரன் பி வி புரா. ஓட்டி வருகின்ற சாரதி மலையான சிங்கிலிபட்டி முருகன். வந்து கொண்டிருப்பது மணிமேகலை துவரந்தை தாவிரி சக்கமால்புரம் இணைந்து ஐந்தாவது ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்தை முருகன். கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு மறவர் கருத்தில் வில்லியனா வைப்பார் ராஜாவா கயத்தார் ராஜாவா துவரந்து முருகனா மதியான சிங்கிலிவெட்டி முருகனா. கடுமையான போராட்டம். காசியா கச்சேரி தளவாய்புரம் காசியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினான்கு தொழிலாளர்கள் வந்து கொண்ட பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் பயப்பட முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள வில்லியன துணை சாரதி மாறி செல்வா. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar Gandhiraja S I Kayathar. ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாளியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தியாபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது மணிமேகலை துவரந்து தாவிது ஜக்கமால்புரம் ஜக்கமால்புரா.
கொஞ்சம் போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்து முருகன். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை தேவேந்திரன் தீவிபுரம். ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா மதியான சிங்கிலிபட்டி முருகன். கடுமையான போராட்டம். வெற்றி அரியநாயகிபுரம் செல்வமா மதியான சிங்கிலிவெட்டி முருகனா துவரந்து முருகனா வைப்பார் ராஜாவா கயத்தார் ராஜாவா மரபர் கருதலுக்குள்ள வில்லியனா. பதினாறு கோடி காலைகளும் ஒண்ணு ஒன்னாப்புல கொடி எடுப்பதற்கு ஒண்ணு சொன்னாப்புல வந்து இருக்குமையா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. பால்பாண்டி கம்பத்துப்பட்டி முதலாவதாக ஓட்டு வருகிறது சாரதியா மரபர் கருதலுக்குள்ளும் வில்லியன் துணைச்சாரி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு விரும்பிய சேர்த்துதா பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் காந்திராஜ எஸ் ஏ கயத்தார் இணைந்து இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது மூன்றாவது நாலாவது மூணாவது நாலாவது இடத்திலே விருப்பதற்கு வைப்பார் ராஜாவா மதியான சிங்கிலி வெட்டி முருகனா துவரந்து முருகனா. கடுமையான போராட்டம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தியாபுரம் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மணிமேகலை துவரந்து தாவீது சக்கமால் புரா. ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்து முருகா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெற்றி புகழ் வேல மாவிலங்காய் தேவேந்திரன் டிவி புரம் தேவேந்திரன் டிவி புரா. ஓட்டி வருகின்ற சாரதி மதியான சிங்கிலிப்பட்டி முருகா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது.
போட்டு போட்டு ஓடிங்க ஓடிங்க.
போட்டுமே போட்டுமே. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தினை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிற மாட்டின் உரிமையாளர் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மாறாபார் காசல் குளம் வீரியனார். இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டு யாரும் அடிச்சக்கூடாது. மாடு சக்கரத்துல இருந்தா யாரும் இறங்கக்கூடாது. மாடு சக்கரத்துல வந்து யாரும் இறங்கக்கூடாது. வரப்பு மட்டும் ஓட்டுல மாற்றி மாற்றி அடுத்தது பஞ்சாயத்து வச்சீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன், பேரை அறிவிக்க மாட்டேன் கேட்டுச்சான். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தில் தனக்கு இந்த தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி பால்பாண்டி கம்பத்துப்பட்டி முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி மாறாபார் காசலுக்குள்ள புரியனா துணைச்சாரி மாறி கொஞ்சம் மையப்பட அடா கொஞ்சம் கொஞ்சம் மையப்பட சூரன் அப்புறம் கொஞ்சம் மையப்பனே மையப்பனே தேவருக்கு மாடு சொல்ல ஓட்ட தெரியல அப்புறம் மையப்பனே. முதலாவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார் காந்திராஜா எஸ் கயத்தார். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு எல்விபுரம் அதே சிவரந்து முருகனா மலையாள சிங்கிலிவிட்டு முருகனா ஆப்பனூர் வண்டு முருகனா கடுமையான போராட்டம். யாரு அடைச்சாதீங்க, யாரு அடைச்சாதீங்க. வைப்பா ராஜாவா மலையாள சிங்கிலிவிட்டு முருகனா ஆப்பனூர் வண்டு முருகனா துவரந்து முருகனா வைப்பா ராஜாவா கயத்தார் ராஜாவா மரபர் காய்ச்சலுக்குள்ள வெள்ளியனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. சிவானே.
ம் ஒன்று போல ஒட்டிக்கிட்டு வருது.
ம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பொய்யாத நல்ல சதீஷ் அப்லா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாரபார் கத்திரிக்குள்ள மில்லியன் துணை சாரதி மாரி செல்வான். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட வானமாமலை பெருமாள் ஆச்சியார் துணை S P hotel Kayathar Gandhiraja S I Kayathar.
இல்லை இல்லை, அவர் வேற ஆள்.
ஓட்டி வருகின்ற சாரதியா ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது ஒன்று வந்து கொண்டிருப்பது முத்தூர் தோட்டம் சுதர்சன் கிறிஸ்துவான் பிபிபுரம் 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 கே பி சிவானி சிங்கம்புணரி இணைந்து மூன்றாவது ஓட்டி வருகின்ற சாரதி சதி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது மணிமேகலை துவரத்தை சி சாபிது சக்கமால்புரம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துவரத்தை முருகன் துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா.
வரல வரல. ம் ம். ஆ, கொடி காட்டின உடனே போங்க. இருங்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது காட்டமாச்சி அம்மன் துணை முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் சாதாகுளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நகுலன் சேதுபதி பேரன் சேதுபதியா ஓட்டி வருகின்ற சாரதியா ஆத்தனூர் வண்டு முருகன். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓ முருகா முத்துவா புறமா ஆறு எடுத்துக்கிறேன் அவ்வளவுதான். போடு. ஆனா பத்து கோயில ஓட்டாங்க வருஷம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி காப்பாற்றை பற்றி. இரண்டாவது வானமாமலை பெருமாள் ராஜா துணை.
நான் என்ன கொஞ்சம் முன்னாடியே போயிருக்கும். ம். சரி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவை ஆறு அடிக்கும். இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ, மாட்டை ஒட்டி கொஞ்ச நேரம் கிடைக்கும்.
அண்ணே மாடு போட்டும் போட்டும். எப்படி போவான்?
கேப்பு முழங்கிடலாம்.
பரவாயில்லையே. கேப் அடிக்கிட்டு போயிருங்கண்ணே. போதும் போதும் போதும், மெதுவாக போங்க. போட்டும், முன்னாடி போயிருங்க, போயிருங்கண்ணே. மாடு பிடிக்குது பாருங்க, பின்னாடி மாடு பிடிக்குது வரும். மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க. மாடு பிடிச்சி போனா போங்க, அப்பனா போனா போங்கண்ணே.
போயிடலாம்ப்பா.
சிவாஜி சிங்கம்புணரி சிங்கம்புணரி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியார் சிவகங்கை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் நெய்க்கு ஓட்டி வருகின்ற சாரதியா
அஞ்சா இது
பொய்யாத நல்ல
போட்டு முன்னாடி. அஞ்சா ஆறா? ஓகே, போட்டுங்கண்ணே. மூணாவதா?
இறங்க இறங்க மெதுவா மெதுவா. எந்த மாட்டிலே போட்டேன். மெதுவா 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 அண்ணே, மெதுவாண்ணே.
கடுமையான போராட்டம். முதல் இடத்துல பிடிப்பதற்கு கப்பத்து பட்டியா புடரியா கையத்தாரா கடுமையான போராட்டம். புறமா
இது அது நாலா?
கப்பத்துப்பட்டி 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 ஓட்டு வருகின்ற சாரதியா மறவர் கருதலுக்குள்ள பிள்ளையனர் துணைச்சாரி மாறி செல்வார்.
வலது பக்கம் வலது பக்கம் ரெண்டு பக்கம் மாற வெயில் அடிக்குங்களா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்துதான் சீக்கிரம் சேர்ந்த சுதர்சன் குஜராத் பிவிபுரம் சிவானி சிங்கப்பூரில் மேய்ந்து இரண்டாவதாக.
அப்படியே
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியார் துணை எட்டு ஓட்டல் கயத்தார் காந்திராஜா ஒற்றை கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மணிமேகலை துவரந்தை தாவீது சக்கமால்புரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்தை முருகான். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது நாள் இயக்கத்தை பிடிப்பதற்கு ஐந்தாவது எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரமா காக்கநாச்சி அம்மன் துணை முருகன் ஆர்பிஆர் அச்சம் குளமா ஆப்பூர் வண்டி முருகனா துவரந்தை முருகனா கச்சேரி தளவாய்புரம் காசியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு மரபர் கருதல் குளம் பிள்ளைகளா பொய்யாத சதீஷா கயத்தா ராஜாவா. மூணாவது நாலாவது மாடு அஞ்சாவது மாடு யாரும் அரசு ஓட்டாளி பேர சொல்லுங்கண்ணே. விக்னேஷா விக்னேஷ் விக்னேஷ் ரைட்டு. மாடு யாரும் அரசு கூடாது. விக்னேஷ் அண்ணே right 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 right. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பிவிபுரம் பன்னீருக்கு பெருமையை சேர்த்திட்டா. தீசிரம் சேர்ந்த விதத்தன் விஸ்வாஸ் பிவிபுரம் பிவிபுரம் சிவானி சிங்கப்பூர் சிவானி சிங்கப்பூரியா போட்டி வருகின்ற சாரதி பொய்யாத நல்லூர் விக்னேஷ்
எடுத்துட்டு போயிரு. சங்கம்பட்டி கரண்டி விழுதானே? பழைய சங்கம்பட்டி கரண்டி விழ. அதான்
துணைச்சாரல் கருத்த கண்ணார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. பால்பாண்டி கம்பத்துப்பட்டி பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டு வருகின்ற சாரதியை காரவர் கருதலுக்குள்ள பிள்ளையனார்.
போவீங்களா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியாளர்கள் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் காந்திராஜா எஸ் கயத்தார் ஓட்டு வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு இந்த வந்து பெருமை சேர்த்துதான். தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பொய்யாத நல்லூர் சதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நான்காவது சீட்டெடுத்து முதல் கொடியெடுத்து தடி கம்பத்து பட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா மறவர் கருதலுக்குள்ள பிள்ளையன் துணை சாரதி மாறி செல்வார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார் காந்திராஜா எஸ் கயத்தார் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
பொய்யாத நிலை வித்தியாசம்.
போங்க.
மறவர் கருத்தலுக்குள்ள மின்னுங்கிறனா கயத்தார் ராஜாவா துவரத்து முருகனா கச்சேரி இரண்டாவது மூணாவது மாடு சக்கரை விரசு வந்தா ஓட்டுக்குதா. மாடு சக்கரத்துல விழுந்தா விரசு மட்டும்தான் ஓட்டணும், பின்னோட்டி இறங்கக்கூடாது. பின்னோட்டி இறங்குனீங்கன்னா பேர் அறிவிக்க மாட்டேன். சங்க விதிமுறாதான் மாடு விரசு மட்டும்தான் நீங்க ஓட்டணும், அதான் முறை. சங்க விதிமுறைக்கு மாறா பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேர் அறிவிக்க மாட்டேன்.
போங்க.
ஆமா ஆமா, விரசு ஓட்டிக்க. மாடு முன்ன வந்து மாறி செல்வா மாறி செல்வா மாறி செல்வா இறங்காதா மாறி செல்வா. தாயில வந்துச்சுல ஏன்டா தவறு? இந்த மாதிரி பண்ணாத தவறு, ஒண்ணு அறிவிக்க மாட்டேன், போட்டுக்காத. முதலாவது வந்து கொண்டிருப்பது பிவிபுரம் சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட விஸ்வத் என்ற விதர்சான் விஸ்வாஸ் பிவிபுரம் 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 சிவானி சிங்கமுனிர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பொய்யாதநல்லூர் விக்னேஷ், துணை சாரதி கருத்த கண்ணா. வரசு ஓட்டிங்க. ரெண்டாவது மூணாவது மாடு வரசு மட்டும் ஓட்டுங்க. ரெண்டாவது மூணாவது மாடு வரசு மட்டும் ஓட்டுங்க. அடக்குறாதியா அடக்குறாதியா. இறங்கி அடிச்சுங்க, வரசு ஓட்டிக்க. மாடு முன்ன வந்துச்சுன்னா வரசு ஓட்டிக்க.
போட்டும் போட்டும்.
எப்ப கிடச்சா தாயில வர முடியாது. இப்போ ஓடு, இப்போ ஓட்டிக்க. ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது பிவி புரம் சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட விஸ்வத் என்ற விதர்சன் விஸ்வாஸ் பிவி புரம் சிவானி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பொய்யாத நல்லூர் விக்னேஷ், துணைச்சாரி கருத்த கண்ணான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா மரபர் கசல்குளம் மில்லியனான் துணைச்சாரி மாறி செல்வா.
முத மாட்டை விட்டுருங்க. முத மாட்டை ஏறி நிப்பாட்டுங்க. இருங்க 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 இருங்க. எடுக்க வேண்டாம், எடுக்க வேண்டாம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமர் பெருமாள் ஆசியாபுரம் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் காந்திராஜா எஸ் ஐ கயத்தார் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
என்ன இருங்கண்ணே. அண்ணே அண்ணே மூணு நாலு நாலு அஞ்சு எடுத்துகிட்டு வரலாம் அண்ணே. போட்டும் போட்டும், தள்ளி வச்சுக்கோங்க. போட்டும், வேண்டாம் வேண்டாம், அப்படியே போட்டும்.
பொய்யாத நல்லூர் விக்னேஷா தாயில தாயில கருத்து மட்டும் தான் ஓட்டனா.
போடுங்க, தள்ளி ஓட்டுங்க.
பொய்யாத நல்லூர் விக்னேஷா மரபர் கருத்தில் கொள்ளும் வில்லியனா கயத்தார் ராஜாவா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பிவிபுரம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்ட பிவிபுரம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா. போட்டு போட்டு போட்டா விஸ்வத் என்ற விதர்சன் விஸ்ராம் பிவிபுரம் போட்டு போட்டு போட்டா சிவானி சிங்கமுடன் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஓட்டி வருகின்ற சாரதி பொய்யாத நல்லூர் விக்னேஷ்.
மெதுவா மெதுவா.
போட்டு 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 போட்டு
எடுக்கணும்னு நினச்சேன் அப்போதே அவன். சரி பாடுங்க அண்ணா, ஏறி நிப்பாட்டுங்க. ஏ பார்த்து
பிவிபுரம் சிவானி சிங்கமுடன் சிவகங்கை மாவட்டம். முதல் மாடு தனியா, முதல் மாடு தனியா.
மெதுவா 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 மெதுவாண்ணே. என்ன மாடு எங்கே வருது பாருங்க. ஆ அப்படியே ஓடிங்க ஓடிங்க ஓடி. முன்னாடி போயிடுறீங்களா? முன்னாடி போயிடுறீங்களா? போங்க. ஆ போங்க. ஆ.
பரவர் கசலுக்குள்ள புள்ளியெல்லாம் கயத்தார் ராஜாவா? பரவர் கசலுக்குள்ள புள்ளியெல்லாம் கயத்தார் ராஜாவா? கம்பத்து பற்றிய கயத்தாரா? கம்பத்து பற்றிய கயத்தாரா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காலை கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது காத்தநாச்சி அம்மன் துணைச்சி முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளம் தாதாகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் பேரன் சேதுபதி பேரன் சேதுபதியா. அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி ஆப்பனூர் வண்டு முருகா. பிடிச்ச மாடு பிடிச்ச மாடு பிடிங்க மாட்டு பிடிங்க மாட்டு பிடிங்க. நான்காவது பரிசை தட்டி சென்ற காளைகள் காத்தநாச்சி அம்மன் துணை முருகன் ஆர்விஆர் அச்சங்குளம்.